அனைவருக்கும் வணக்கம். தமிழினப் படுகொலையின் பதினைந்தாவது நினைவேந்தல் நாள் அழைப்பு. முள்ளிவாய்க்கால் மண்ணில் தமிழினப் படுகொலை உச்சம் தொட்டு இவ்வருடம் பதினைந்தாவது ஆண்டு. ஈழத்தமிழினத்தின் அடக்குமுறைக்கு எதிரான விடுதலைப் போராட்டத்தின் ஆயுதப் போராட்ட பரிமாணத்தை பல்வேறு சக்திகளின் துணை கொண்டு ஸ்ரீலங்கா அரசு மௌனிக்கச் செய்து இன்றுடன் பதினைந்து ஆண்டுகள் நிறைவு பெறுகின்றது. தமிழ் தேசியத்தின் நம்பிக்கையில் உறுதி கொண்டு தமிழர் விடுதலை போராட்டத்தின் வடிவங்களை மாற்றி தொடர்ந்தும் விடுதலைக்காக ஈழத்தமிழினம் பயணிக்கின்றது என்பது விடுதலையின் மீது கொண்ட பேரவாவின் பிரதிபலிப்பு. ஈழத்தமிழினத்தின் நீதி வேண்டிய பயணமும் தொடர் போராட்ட முன்னெடுப்புகளும் நீதியின் கதவை எப்போதுமே தட்டிக்கொண்டே இருக்கப் போகிறது. மனித உரிமை காவலர்கள் என்று மார்தட்டிக் கொள்பவர்களின் வெள்ளை சாயம் தமிழினப் படுகொலை படுகொலையில் வெளுக்கத் தொடங்கி தற்போது காசாவில் அரங்கேற்றப்பட்டு கொண்டிருக்கும் பலஸ்தீன படுகொலையில் கட்டங்கட்டமாக அப்பட்டமாக தோலுரிக்கப்படுகின்றது. மனித உரிமை சாசனத்தை ஒரு கையிலும் கொலை கருவியை இன்னொரு கையிலும் கொண்டு சனநாயகம் போதிப்பவர்களின் அபத்தம் பூதாகரமாக வெளிக்கிளம்புகிறது. ஈழத்தமிழினம் நினைவுகளை மட்டும் ஆயுதமாக்கவில்லை, விடுதலை கனவினை நம்பிக்கை இயங்கி இயங்கியலாக்கி இலகு நோ இலக்கு நோக்கி பயணிக்கின்றது. நீதிக்கான தொடர் தேடலும் ஓர் ஆயுதமே என்பதை ஆர்மேனியா தொடக்கம் பலஸ்தீனம் வரைக்கும் விடுதலை போராட்டங்களின் வரலாறு எமக்கு சொல்லித் தருகின்றது. பேரவலத்தை நினைவு கூறுவதற்கு அப்பால் ஈழத்தமிழினம் தமிழினம் விடுதலைக்காய் தியாகித்தவர்களின் கனவுகளை நினைவுகளை சுமந்து பயணிக்கின்றது. முள்ளிவாய்க்கால் ஒரு பேரவலத்தின் குறியீடு மட்டுமல்ல, அடக்குமுறை எதிர்ப்பின் நம்பிக்கையின் குறியீடு. விடுதலை போராட்டத்தை வெற்றி தோல்வி என இருமைக்குள் வரையறுத்துவிட முடியாது. பதினைந்தாவது ஆண்டின் நினைவேந்தல் ஒழுங்குமுறைகளை தயார் செய்யும் ஈழத் தமிழினம் முள்ளிவாய்க்கால் தரும் விடுதலை நம்பிக்கையின் நினைவுகளை மக்கள் மயப்படுத்த வேண்டிய காலகட்டத்திற்குள் தள்ளப்பட்டுள்ளது. விடுதலை நம்பிக்கையின் நினைவுகளை மக்கள் மயப்படுத்துவதென்பது ஒரு அமைப்பின் நிகழ்ச்சி திட்டம் அல்ல, ஒவ்வொரு ஈழத்தமிழனதும் வரலாற்று கடமையும் உரிமையும் கூட. இதை நினைவில் கொண்டு இன்று வரை நீதி வழங்கப்படாத இனப்படுகொலையின் இவ்வாண்டிற்கான நினைவேந்தல் மே பதினெட்டில் முற்பகல் பத்து முப்பது மணிக்கு முள்ளிவாய்க்காலில் அமைந்துள்ள முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் முற்றத்தில் நடைபெறும். எனவே அனைவரும் பேதங்களை துறந்து சுயலாப சுய விளம்பரப்படுத்தல்களை கடந்து எமது பொது நிகழ்ச்சி நிரலில் ஒன்றுபட்டு தமிழர்களாக இந்நினைவேந்தலில் ஒன்றிணையுமாறு அன்புரிமையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அத்துடன் அன்று மாலை ஆறு மணிக்கு அனைத்து ஆலயங்களிலும் கோவில்களிலும் மணி ஒலி எழுப்புவதுடன் அன்று இயலுமானவரை முள்ளிவாய்க்கால் கஞ்சியையும் பரிமாறி தமிழின அழிப்பினை நினைவு கூறுவோம். அத்துடன் உள்நாட்டு உள்நாட்டிலோ வெளிநாட்டிலோ இந்த நினைவேந்தல் சம்பந்தமாக நிதியினை நாம் பெற்றுக்கொள்ளவும் இல்லை, இனியும் பெற்றுக்கொள்வதில்லை என்பதையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பொதுக்கட்டமைப்பு, வடக்கு கிழக்கு. நன்றி.
பேரினவாத இலங்கை அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டிலிருந்து இன அழிப்பினை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பாரிய இனப்படுகொலையை செய்தது. அத்தோடு நின்றுவிடாது, கடந்த பதினைந்து வருட காலமாக தன்னுடைய இன அழிப்பின் வடிவத்தை, அதனுடைய முகத்தை வேறாக்கி தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்ற நேரத்தில்தான் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பதினைந்தாவது ஆண்டிலே நாம் காடி வைத்திருக்கின்றோம். இந்த ஒன்று கூடல் என்பது எங்களுடைய தேசியத்துக்காக, தேசத்துக்காக, மக்கள் திரட்சியை ஒன்று கூடுவதற்காக இந்த நினைவேந்தலை நாங்கள் நடத்த திட்டமிட்டிருக்கின்றோம். இந்த வேளையிலே இங்கு இனப்படுகொலை படுகொலை நடத்துவதற்கு இலங்கை அரசு முன்வந்ததற்கு காரணம் சர்வதேச சக்திகள் தான் அதுக்கு பின்னால் நின்றன. அந்த சர்வதேச சக்திகள் தான் இனப்படுகொலை நடத்தின என்ற குற்றச்சாட்டை நாங்கள் முன்வைக்கின்றோம். எந்த நாடுகள், எந்த சர்வதேச சக்திகள், வல்லரசுகள் இந்த இன இனப்படுகொலைக்கு காரணமாக இருந்ததோ அவைகள் தான் இன்று ஐநாவையும் வழிநடத்திக் கொண்டிருக்கின்றன. எனவே கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக எங்களுடைய குரல் அவர்கள் கேட்கவில்லை என்பது மட்டுமல்ல, அவர்கள் கேட்காதது போல் செவிடனை போல் அவர்கள் நாடகம் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் தான் இப்போது பாலஸ்தீன மக்களை இனப்படுகொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே பாதிக்கப்பட்ட மக்களாக, இனப்படுகொலைக்கு முகங்கொடுத்த மக்களாக நாங்கள் எங்களுடைய திரட்சியை ஒன்று சேர்த்து மக்கள் சக்தியாக இதனை நாங்கள் முன்னெடுத்தால் மட்டுமே எங்களுக்கான அரசியல் நீதியை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை நாங்கள் இருக்கின்றோம். இந்த இனப்படுகொலை நடந்தது எங்களுடைய அரசியலுக்காக, இந்த இனப்படுகொலை நடந்தது எங்களுடைய தேசிய தேசத்தை அழிப்பதற்காக. எனவே தேசம் அழிக்கப்படாது இருக்க வேண்டும் என்றால், இந்த தேசியம் காக்கப்பட வேண்டும் என்றால், எங்களுடைய அரசியல் முன்னகர்த்தப்பட வேண்டும் என்றால் அனைத்து மக்கள் சக்திகளும் ஒன்று திரள வேண்டும். இந்த ஒன்று திரள்கின்ற மக்கள் சக்திகளை ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிற்பட்ட காலத்திலே சர்வதேச சக்திகள், அயலக சக்திகள் சிதைத்து வந்திருக்கின்றன.
எங்களுடைய கட்சிகளை அவர்கள் உடைத்திருக்கின்றார்கள். அதே போன்று தமிழ் மக்கள் பேரவை நாங்கள் உருவாக்கினோம், அதனையும் அவர்கள் தான் உடை உடைத்தார்கள். இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் கூட, இந்த கட்டமைப்பு கூட சரியாக தொடர்ந்து இயங்காமல் இருக்கின்ற என்றால் அதற்கும் அதே சக்திகள் தான் காரணமாக இருக்கின்றன. எனவே இந்த சக்திகள் தோற்கடிக்கப்பட வேண்டும். இந்த சக்திகளுக்கு எதிராக மக்கள் சக்தியை நாம் கட்டியெழுப்ப வேண்டும். அதற்கான வருடமாக இந்த வருடத்தை நாங்கள் கூறு செய்கின்றோம். அதே போன்று நாங்கள் கூறுகின்றோம், இந்த இனப்படுகொலையும் இன அழிப்பும் என்பது முள்ளிவாய்க்காலுக்கு மட்டும் சொந்தமான ஒன்று அல்ல, இது தமிழர் தேசமெங்கும் நிகழ்ந்த ஒன்று. எனவே எங்கெங்கெல்லாம் இந்த இனப்படுகொலை நடந்திருக்கின்றதோ அங்கிருக்கின்ற கிராமத்தவர்கள், ஊர் மக்கள் ஒன்று சேர்ந்து தங்களுடைய கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்று கோர்க்கின்றோம். அதே போன்று இந்த முள்ளிவாய்க்கால் வாரத்திலே அங்கெல்லாம் அவர்கள் நினைவேந்தலை நடத்த வேண்டும், மக்களுக்கு தெரிவூட்டல் நடத்த வேண்டும், அரசியல் மயப்பட வேண்டும். இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் என்பது அழுது புலம்புகின்ற நாள் அல்ல. இது எங்களுடைய அரசியலுக்காக எங்கள் மக்ச மக்கள் சக்தியை வெளி உலகத்துக்கு காட்டுகின்ற ஒன்று. எங்களுடைய பிரகடனத்துக்கூடாக எங்களுடைய எதிர்கால அரசியலை நாங்கள் வெளிப்படுத்துகின்றோம். எனவே அந்த வெற்றியை நோக்கி பயணிப்பதற்காக இந்த பதினைந்து பதினைந்தாவது நினைவு நினைவேந்தல் வருடத்திலே அந்த மக்கள் திரட்சியை நோக்கி பயணிப்பதற்கு, மக்கள் சக்தியை கட்டியிருப்பதற்கு, எங்களுடைய தேசம் முழுவதும் மக்களை ஒன்று திரட்டு திரட்டுவதற்கு எங்களால் இயன்ற அனைத்து செயற்பாடுகள் செய்வோம் என்பது மட்டுமல்ல, இந்த சர்வதேச சக்திகள், அயல சக்திகள் இவர்கள் தோற்கடிக்கப்பட வேண்டும். அவர்கள் தோற்கடிக்கப்பட்டால் மட்டுமே தேசம் உயிரோடு இருக்கும், தேசத்தின் மக்கள் அவர்கள் வாழ்வை காண்பார்கள். நன்றி.